வணக்கம் அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எப்போதும் மாடல் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நான் ஒன்றும் மடையன் அல்ல. ஓகே, தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம தமிழ் கிளாஸ் எடுக்கலைன்னா எப்படி? தமிழ் இலக்கணத்தில் இன்னைக்கு உங்களுக்கு என்ன பார்க்க போறோம்னா, வெற்றிலை புணர்ச்சி விதி எழுதணும். சரியா? ஃபர்ஸ்ட் வெற்றிலையை வெறுமை கூட்டல் இலைன்னு பிரிச்சுக்கோங்க. அடுத்தது இந்த மை வந்து போக வைக்கணும். அப்படின்னா நம்ம என்ன விதியை பயன்படுத்தணும்? ஈறு போதல் விதிப்படி மை கெடும். அடுத்தது வெறு கூட்டல் என ஆகும். அடுத்தது இந்த ரூ ஊ உச்சரிப்பு வந்தாலே அதை பிரிச்சுக்கலாம். இற்று கூட்டல் ஊ. ஓகேவா? அதில் இந்த ஊ போக வைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். சரியா? இந்த மெய் எழுத்தை விட்டுட்டு இந்த ஊ வந்து ஓடிடும். அடுத்து எப்படி கிடைக்கும்? வெற்று ப்ளஸ் இலைன்னு கிடைக்கும். இப்போ உடனே இற்று கூட்டல் ஈ, இந்த ரெண்டையும் பாருங்க. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்னு ஒரு விதி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது பயன்படுத்தினா ட்ரீ கிடைக்கும். ஆனால் இன்னொரு இற்று இதில் அடிஷ்னலாக கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணிக்கணும்னா, தன்னொற்று இரட்டித்தல்ங்கிற ஒரு விதியை பயன்படுத்தி வெற்று ப்ளஸ் இலைன்னு ஆகும். அடுத்தது இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பின்படி இற்று கூட்டல் ஈ என்ன வரும்? ட்ரீன்னு வந்து வெற்றிலை என புணரும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.